தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் பறக்கிறது தமிழக வெற்றி கழகத்தின் புதிய கொடி. ஆமாங்க, விஜய் சார் வந்து ஆரம்பிச்ச கட்சியோட தமிழக வெற்றி கழகத்தின் புதிய கொடி, அதாவது கொடி அறிமுக விழா வந்து நேற்று சென்னையில அவங்களுடைய தலைமை அலுவலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏற்றி வைக்கப்பட்டது. ஸோ விஜய் சார் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொடி ஏற்றி வச்சாரு. அந்த கொடியோட முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. விஜய் சாரின் தமிழக வெற்றி கழகத்தின் புதிய கொடி என்னெல்லாம் விஷயம் அந்த கொடியில இடம்பெற்றிருக்கின்ற தகவலை முழுசா பார்க்கலாம். சமீபத்துல நடந்த எல்லா விஷயமும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் கட்சிகள்ல பல்வேறு குளறுபடிகள், பல்வேறு குழப்பங்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற இந்த தருணத்தில் தான் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சார் வந்து கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாகவே அவர் திரைத்துறையில இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் எடுக்கக்கூடிய படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் சார்ந்த கருத்துக்களை கொண்ட படங்களாகவே இருந்தது. இதனாலே பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியிலும் சரி மீடியாக்களும் சரி வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்கு விஜய் சார் வந்து வரப்போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அப்படியே குளறுபடியா ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிரடியா வந்து விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வந்து ஒரு கட்சியை வந்து தொடங்கினாரு. ஸோ இது தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முதலாவது விஷயமா பார்க்கப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா மாணவர்கள் மத்தியில ஒரு பெரும் ஆஹ் எழுச்சியை வந்து ஏற்படுத்தினாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா அவர் வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறாரு அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. முதல் கட்டமாக அவர் செய்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆஹ் இந்த தேர்ச்சியில், அதாவது தேர்வு முறைகள்ல முதல் மதிப்பெண், இரண்டாவது மதிப்பெண், மூன்றாவது மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும் பரிசுகளும் வந்து வந்து அவர் கொடுத்தாரு. இந்த நிகழ்ச்சிகளை வந்து மிகவும் பிரம்மாண்டமான முறையில அவர் ஏற்படுத்தி அதை வந்து கரெக்டா பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதனால பாத்தீங்கன்னா மாணவர்கள் மத்தியில விஜய் சார் வந்து பிரபலம் அடைஞ்சாரு. இதுல முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா நாளைய அரசியல் வாழ்க்கைக்கு முன்னோ முன்னோடியா, அதாவது நாளைக்கு நடக்க போற அரசியலுக்கு அவர் இப்ப எடுத்து வைக்கக்கூடிய முதல் படி பாத்தீங்கன்னா அது மாணவர்கள், கல்வி, மருத்துவம் இந்த துறைகளை சார்ந்துதான் அவருடைய ஆஹ் கோட்பாடு வந்து போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நாளைய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் இன்றைய மாணவர்கள், இதை தான் வந்து அவர் முன்னெடுக்கிறாருன்றது தெளிவா தெரியுது. ஸோ மாணவ சமுதாயத்தை நம்ம சிறப்பான முறையில வழிநடத்தினாலே அடுத்து நடக்கக்கூடிய அந்த ஜென்ரேஷன் வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்றதுதான் அவருடைய ஆஹ் தொலைநோக்கு பார்வையா இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆஹ் கிராமத்துல இருக்கக்கூடிய ஆஹ் மாணவர்கள் வந்து நல்லபடியா படிக்கணுன்றதுக்காக அவர்களுக்கு பாடகசாலை, அதை இரவு நேர பாடகசாலை வந்து ஆரம்பிக்கணும். இதை வந்து கட்சி நிர்வாகிகளே வந்து தலைமை எடுத்து தாங்கி நடத்தணும். இது வந்து மாணவர்களுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய விதத்துல இருக்கும். படிக்க முடியாத நிறைய மாணவர்கள் கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு படிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடை வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது பிரகாரம் தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா இடத்துலையுமே இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு தான் இருக்கு. மாணவர்கள் படிக்கிறதுக்கு உண்டான வசதிகள் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம இது மாதிரி கல்வித்துறையிலையும் வந்து மாணவர்கள் வந்து படிச்சு வந்து முதல் இரண்டு மூன்று இடங்களை படிக்கணும், நம்ம ஊக்கத்தொகை பரிசுகள் இது மாதிரி கொடுக்கறது மூலியமா அனைவருக்கும் நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஸோ எல்லாருமே படிக்கணும் அப்படின்ற விஷயத்த முன்னெடுக்கிறாருன்றதையும் பார்க்கலாம். ஸோ இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடை நடத்தணும் அப்படின்னு வந்து திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மாநாட்டுல தான் கட்சி கொடி இது மாதிரி விஷயத்தெல்லாம் வெளிப்படுத்தணும்னு இருந்தாங்க. ஆனாலும் கட்சின்னு வரும்போது கண்டிப்பா அதுக்கு கொடி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கொடி வந்து முதல்ல இருந்தா நம்ம மாநாடு நடத்தும் போது அது மிகவும் சிறப்பானதா பார்க்கப்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் எல்லா அரசியல் கட்சிகளும் என்ன பண்ணுவாங்கன்னு. ஸோ சாலையோரமும் சரி இருக்கிற எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா கட்சி கொடி தான் முதல்ல நடுவாங்க. அதுதான் வந்து ஒரு கட்சியை வந்து மிகவும் பலம் வாய்ந்ததாகவும் பிரபலப்படுத்துவதாகவும் மாறும். விஜய் சாருக்கு நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, ஆல்ரெடி அவர் தமிழ்நாடு ஃபுல்லா பிரபலம். ஏன்னா ஒரு உயர்ந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். திரையுலகில் மின்னிக்கிட்டு இருக்கிற ஒரு உயர்ந்த நட்சத்திரம். ஆஹ் நிறைய பேர் இருந்தாலும் விஜய் சார் ஈக்குவலுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. ஸோ அந்த அளவுக்கு பட்டி தொட்டி சின்ன வயசுல இருந்து பெரிய வரைக்கும் பாத்தீங்கன்னா விஜய் சாருக்கு ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, உலக அளவுல விஜய் சாருக்கு வந்து நட்சத்திர கூட்டமே இருக்கு. அந்த அளவுக்கு விஜய் சார் வந்து டாப் லெவல்ல இருக்காரு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நம்ம விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா நேற்று பனையூர்ல அவருடைய தலைமை அலுவலகத்துல மிகவும் எளிமையான முறையில ரொம்ப குறிப்பிட்ட நிர்வாகிகள், அதாவது கட்சி நிர்வாகிகள் மட்டும் பங்கேற்றாங்க அந்த நிகழ்ச்சியில. பாத்தீங்கன்னா அவருடைய கட்சி கொடியையும் அதற்குண்டான பாடலையும் வந்து நேற்று வெளியிட்டாரு. மிகவும் பரபரப்பான இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, உலக அளவுல பாத்தீங்கன்னா இவரு ஆரம்பிச்ச இந்த கட்சி கொடியும் இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பேசும் பொருளா இருந்து சொல்லலாம். தமிழ்நாடு மக்களிடையே ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தணும். ஏன்னு கேட்டீங்கன்னா கடந்த ஒரு ஐம்பது ஆண்டு காலமா சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கட்சிகள் மட்டுமே தமிழ்நாட்டை வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஸோ மாறி மாறி இவங்க கிட்ட தான் வந்து மக்கள் வந்து இருக்காங்க. ஸோ ஆனா ஒரு புதிய மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது விஜய் சார் ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு தான் வந்து மக்கள் மத்தியில பேசும் பொருளா இருக்கு. ஸோ இந்த கொடி வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறத்துல இருக்கு. இதனோட மைய பகுதியில நட்சத்திர கூட்டத்துக்கு மத்தியில வாகை மலர் இருக்கு. இரண்டு பக்கமும் ஆஹ் போர்கள் வெற்றி பெறக்கூடிய யானைகள் வந்து இருக்கா மாதிரி அந்த கட்சி கொடியில இடம்பெற்றிருக்கு. ஸோ அதை பார்க்கும் போதே ஒரு கம்பீரமா இருக்கக்கூடிய ஆஹ் விலங்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். யானையை வந்து கிறிஸ்துவம், இந்து, முஸ்லிம், ஸோ இந்த மதங்களை அனைத்தையும் குறிக்கிற மாதிரி தான் ஆஹ் எல்லாருமே ஒன்றிணைஞ்சுதான் நாம் இருக்கோம். எல்லாருமே ஒண்ணுதான், எல்லாரையுமே அந்த கட்சி கொடியில அவங்க வச்சிருக்காங்கன்றது பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய ஸ்டார்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் கிறிஸ்டின்ஸையும் குறிக்கிற மாதிரி இருக்கு, முஸ்லிம்ஸையும் குறிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ நம்மளுடைய முதற்கடவுள் விநாயகரும் அதுல இருக்க மாதிரி இருக்கு.
ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருமே ஒண்ணுதான், எல்லாருமே ஒன்றிணைக்கக்கூடியதான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்றது தான் இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது பாத்தீங்கன்னா அவருடைய கட்சி கொடி வந்து பாத்தீங்கன்னா ம-, மத மதத்தை குறிக்கிற விதத்துல இல்லை அப்படின்ற விதம் ஒண்ணு. ஆனா அனைவரும் அதுல இருக்கிற மாதிரிதான் அந்த கட்சி கொடி இருக்கு. தமிழக மக்கள் மட்டும் இல்ல, உலக அளவுல இருக்கக்கூடிய ஆஹ் அவருடைய ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா வரவேற்கத்தக்க விஷயத்துலதான் அவருடைய கொச்சி கட்சி கொடியை வந்து அமைச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா முக்கியமான விஷயமா பாத்தீங்கன்னா ஆஹ் விஜய் சார் அறிவிச்ச பயங்கர பிரம்மாண்டமான விஷயம், பட்டி தொட்டி எங்கும் தமிழ்நாடு ஃபுல்லா இல்ல வேர்ல்டு ஃபுல்லாவே இந்த சாங் வந்து இருக்குன்னு சொல்லலாம். அவங்களுடைய கட்சியின் ஆஹ் பாடல் வந்து பாத்தீங்கன்னா உண்மையா அந்த பாடலை பார்க்கும்போது ஒரு வீரம் மிக்கதாகவும் இருக்கு, வெற்றி பெற்றதாகவும் இருக்கு, அனைத்து மக்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய விதத்துல இருக்கு. ஆஹ் முன்னாள் ஆஹ் தலைவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல் காட்சியில இருக்காங்க. ஸோ கண்டிப்பா எல்லாரையும் கௌரவிக்க விதத்துல எல்லாரையும் வந்து வாழ வைக்க போறோம், எல்லாருடைய வாழ்க்கையும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மாறும் அப்படின்ற விஷயத்துல அவர் இந்த விஷயத்த அந்த பாடல் வந்து துணிக்கும் போது கண்டிப்பாவே எல்லாருக்குமே அந்த பாட்டை கேட்கும் போது ஒரு புத்துணர்ச்சி வருதுன்னு சொல்லலாம். ஆஹ் எல்லாருமே அப்படியே ரீஃப்ரெஷ், நான் வந்து தமிழ்நாட்டை ரீஃப்ரெஷ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அந்த பாட்டோட தோரணை இருக்கு. சிறப்பா இசையமைச்சிருக்காங்க, சிறப்பான வரிகள், ஆஹ் வெற்றி வாகை சூடக்கூடிய அணி அப்படின்ற விதத்துல இருக்கு. அதுலயும் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா கரை படியாத கை அப்படி வந்து உங்களை காப்பாத்தும் அப்படின்ற விஷயம் உண்மையாவே அதை கேட்கும்போது ஆஹ் ஒரு புல்லரிக்கக்கூடிய விஷயத்துல தான் இருக்கு. எல்லாருக்குமே உணர்ச்சி பூர்வமா அந்த பாட்டை அமைச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து இந்த பாட்டை கேட்கக்கூடிய எல்லா ஆஹ் விஜய் வந்து ரசிகர்களும் ரசிகர்களாக இருக்கட்டும், அவருடைய கட்சி நிர்வாகிகளா இருக்கட்டும், ஆஹ் பொது மக்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஆஹ் ஒரு மாற்றத்தை ஏற்படுகிற விதத்துல தான் இந்த சாங்கும் இருக்கு அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சு விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் வந்து பணியாற்றுவேன், என்ன வாழ வச்ச மக்களுக்கு நான் வாழ்க்கையை வந்து மீட்டு தருவேன், கண்டிப்பா ஆஹ் நம்மளுடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவேன் அப்படின்ற விதத்துல அவர் உறுதிமொழி எடுத்ததாகவே தான் நான் பார்க்கிறேன். ஸோ மக்களும் வந்து இதை பெரும் எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வருங்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய எலெக்ஷன்ல தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டு அனைத்து தொகுதியிலும் வந்து வெற்றி பெற்று ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை தமிழகத்துல ஏற்படுத்தும் அப்படின்றதுதான் மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு, மக்களுடைய எண்ணமாகவும் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த பதிவு மூலியமா தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை பத்தின தகவலும் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க, பாடல் பத்தின தகவலும் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா நம்ம பதிவை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குற விஜய் ஃபேன்ஸா இருந்தாலும் சரி, எந்த நடிகரோட ஃபேன்ஸா இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நாம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதா இருக்கட்டுமே. ஸோ கண்டிப்பா உங்க ரசிகர்கள் மத்தியில கண்டிப்பா இது பேசும் பொருளா மாறணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஆட்சி மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தணும்னா கண்டிப்பா இது எல்லாரும் நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பா ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தலாம். தமிழ்நாட்டை ஒரு புதிய கட்சி ஆளட்டும், புதிய வழித்தடத்துல நாம எல்லாரும் பயணிக்கலாம். இது சம்பந்தமான அனைத்து தகவலும் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.